தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
ஏன் வந்து நம்மளோட சமுதாயம் வந்து நல்ல செய்தி நம்ம போட மாட்டோம் டிக்டாக்ல? ஒரு இன்ஃபர்மேட்டிவ் நியூஸ் நம்ம டிக்டாக்ல போட மாட்டோம், ஃபேஸ்புக்ல போட மாட்டோம். ஒரு ஆள் சண்டை போடுறாங்க, அதை எடு அதை எடுத்து அவங்கள போடுவாங்க. ம் அரசாங்கம் வந்து ஒண்ணுமே செய்யல, ஒண்ணுமே செய்யல, ஒண்ணுமே செய்யல.
இருபது இந்திய நிறுவனங்களுக்கு ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் ரிங்கிட் கடனுதவி, டத்தோஸ்ரீ ரமணன் தகவல். எஸ்எம்இ கோப் வாயிலாக முன்னெடுக்கப்பட்ட ஐபாப் திட்டத்தின் கீழ் இந்தியர்களுக்கு சொந்தமான இருபது நிறுவனங்களுக்கு ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் ரிங்கிட் கடனுதவி வழங்கப்பட்டுள்ளதாக தொழில் முனைவோர் மேம்பாடு கூட்டுறவுத்துறை துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ஆர் ரமணன் தெரிவித்தார்.
நம்மளோட சகோதரர் ரிசால் இருக்காங்க, அவங்க தான் வந்து சிஇஓ எஸ்எம்இ காப்பு. அவங்கள வந்து என்னோட ஆஃபீஸ் கூட டத்தோ அன்புமணி பாலன் வந்து ஒன்றா வேலை செஞ்சுட்டு இந்த ப்ரோக்ராம் வந்து ஒரு சக்ஸஸாக எடுத்துகிட்டு வந்தாங்க. ஒன் இன்னொரு ஆள் வந்து நான் வந்துட்டேன் முதல்ல சொல்கிறது கேஎல்சிக்கு. நான் வந்து முதல்ல அவங்கள வந்து பேசுகிற டைமில் எனக்கு வந்து தெரிஞ்சிச்சு அவங்கள வந்து இந்த ப்ரோக்ராம் வந்து ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க. இது ப்ரொமோஷன் வந்து ரொம்ப முக்கியம். ஏன் ரொம்ப முக்கியம்னா, இப்போ நம்ம பார்த்தோன்னா எப்படி வந்து அடுத்த வருஷம் வந்து இன்னும் நம்மள கூட கேட்க போகிறோம். இன்னைக்கு வந்து நம்ம ஆறு மில்லியன் கொடுத்துருக்கோம், எப்படி அடுத்த வருஷம் வந்து பத்து மில்லியன் நம்மளுக்கு கொடுக்க போகிறோம், இல்லைன்னா அஞ்சு மில்லியன், இல்லைன்னா இருபது மில்லியன். கண்டிப்பாக வந்து ரீசால் வந்து அவங்கள வந்து it's a big heart, அவங்கள வந்து பெரிய மனசு வச்சிருக்காங்க. அவங்கள வந்து சமுதாயம் வந்து சேவை செய்ய பார்க்குறாங்க. என்னோட அமைச்சரும் நானும் பிரதமர் கிட்ட போயிட்டு சொல் சொல்லணும், இந்த ப்ரோக்ராம் ஒரு நல்ல ப்ரோக்ராம், நம்மள இன்னும் பெரிய ஃபண்ட் தேவைப்படுது, நம்மளுக்கிட்ட கொடுங்க. பிரதமர் கேட்பாங்க, இந்த ப்ரோக்ராம் பத்தி எனக்கே தெரியாது, ரீசால் கிட்ட ஒரு நன்றி சொல்ல தேவையில்லை, என்கிட்ட சொல்ல தேவையில்லை, என்னோட அமைச்சரும் சொல்ல தேவையில்லை, டத்தோ ஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கிட்டேயும் நீங்க வந்து ஒரு நன்றி சொல்ல தேவையில்லை. ஆனா இந்த கிராஜான் மடானிக்கு வந்து நீங்க ஒரு நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த கிராஜான் மடானினால தான் இந்த இனிஷியேட்டிவ் எல்லாம் நம்ம செய்ய முடியும். நூத்தி முப்பத்தி ஆறு மில்லியன் வந்து இனிஷியேட்டிவ் நம்மள எடுத்துட்டு வந்திருக்கிறோம். அந்த நூத்தி முப்பத்தி ஆறு மில்லியன்ல நூறு மில்லியன் வந்து சமுதாயம் கிட்ட போயிட்டு சேர்ந்தாச்சு. அலோகேஷன் கேட்டோம்னா பிரதமர் சொல்லுவாங்க, இது வந்து வெறும் ஆயிரம் பேர் தான் தெரியுது, மற்ற பேர் வந்து இதை பத்தி ஒண்ணுமே தெரியல, மற்ற பேர் வந்து இது மேல இந்த ப்ரோக்ராம் மேல எல்லாம் ஆசை இல்லை, அதான் இருக்க போகுது. சில பேர் வந்து இப்பதான் ஒரு நல்ல மனுஷன் என்கிட்ட வந்து சொன்னாங்க, சில பேர் வந்து நம்பிக்கை இல்லை. நம்பிக்கை இல்லைன்னா முதல்ல வந்து நம்ம பார்த்தோம் ஸ்டேஜ்ல வந்து அத்தனை பேர் வந்து அவங்க செக்கு வாங்கிட்டு மொக் செக்கில் அவங்களோட செக்கே சேர்த்து அவங்க வாங்கிட்டு அவங்கள போறாங்க. இது வந்து நம்மளோட கண்ணால நம்மள பார்க்குறோம். நீங்களே வந்து உங்களோட கண்ணால நீங்க பார்க்குறீங்க. அது வந்து நம்பிக்கை இல்லைன்னா அந்த மாதிரி ஆளுக்கு மன்னிச்சிடுங்க, நம்ம வந்து உதவி செய்ய முடியாது. சில பேர் வந்து ஹண்ட்ரட் தௌசண்ட் கேட்பாங்க. நம்மள எஸ்எம்இ காப்போட ஏஜென்சி வந்து அவங்கள இவேல்யூவேட் பண்ணிட்டு மேபி ஹண்ட்ரட் மில்லியனில் சாரி அந்த ஹண்ட்ரட் தௌசண்டில் அவங்கள அப்ளிகேஷன் போட்டுக்க ஃபார்ட்டி தௌசண்ட் கொடுப்பாங்க. சில பேர் வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் போடுவாங்க, அவங்கள வந்து தேர்ட்டி தௌசண்ட் கொடுப்பாங்க. அது வந்து bergantung kepada அவங்களோட பிஸ்னஸ். இன்னைக்கு வந்து நம்ம பார்த்தோம்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் நம்மள கொடுத்துட்டோம். ஓகே, இருபது பேர் one point five million. The balance four point five million நம்மள வந்து அப்ளிகேஷன் சாத்த சாத்திட்டோம். இன்னும் வந்து ஒரு ஐம்பது கம்பெனி மேலே வந்து நம்ம வந்து இன்னும் மிச்சம் நாப் நாலு புள்ளி அஞ்சு மில்லியன் இருக்குது. அந்த நாலு புள்ளி அஞ்சு மில்லியன் வந்து நம்மள வந்து இந்த வாசம் வாசம் வர வர நாள் இருக்குது. நம்மள வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்மள ரிலீஸ் பண்ணுவோம். ஆனால் எல்லாம் நம்மள அலோகேட் பண்ணிட்டோம். யார் வந்து எவ்வளோ கிடைக்கிறதுக்கும் எல்லாம் செட்டில் பண்ணிட்டோம். ஜஸ்ட் அந்த பேப்பர் ஒர்க் மட்டும் நம்ம செய்கிறோம். இன்னும் நிறையா வந்து இனிஷியேட்டிவ் நம்ம செய்ய முடியும். ஆனால் வந்து இந்த அரசாங்கம்க்கு தெரியணும், நம்மளோட தமிழ் சமுதாய தமிழ் சமுதாயம் வந்து இதெல்லாம் கேட்குறோம், இதெல்லாம் தேவை. வர இது வந்து போட்டு டிக்டாக்ல நீங்க பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து தப்பான நியூஸு, தப்பான நியூஸ் இல்லைன்னா கெட்ட நியூஸு. ஸோ இதெல்லாம் வந்து நம்மள இது மட்டும் நம்ம பார்த்தணும். ஏன் நம்மள ஏன் வந்து நம்மளோட சமுதாயம் வந்து நல்ல செய்தி நம்ம போட மாட்டோம் டிக்டாக்ல? ஒரு இன்ஃபர்மேட்டிவ் நியூஸ் நம்ம டிக்டாக்ல போட மாட்டோம், ஃபேஸ்புக்ல போட மாட்டோம். ஒரு ஆள் சண்டை போடுறாங்க, அதை எடு அதை எடுத்து அவங்கள போடுவாங்க. ம் அரசாங்கம் வந்து ஒண்ணுமே செய்யல, ஒண்ணுமே செய்யல, ஒண்ணுமே செய்யல.
இந்திய சமுதாயத்தைச் சேர்ந்த சிறு வணிகர்கள் தங்களின் தொழிலை மேம்படுத்திக் கொள்ள கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இந்த ஐபாப் திட்டம் தொடர்பில் அவர் அறிவிப்பு செய்தார். பின்னர் நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வரையில் இருபது நிறுவனங்களுக்கு கடனுதவி வழங்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தில் இன்னும் அறுபத்தோரு நிறுவனங்களின் விண்ணப்பங்கள் ஆய்வு செய்யப்பட்டு வருகின்றன. இத்திட்டத்திற்காக ஒதுக்கப்பட்ட ஆறு மில்லியன் ரிங்கிட் மூலமாக எழுபது விழுக்காடு இந்திய சிறு வர்த்தகர்கள் பயன் பெறுவர் என்று தாம் நம்புவதாக அவர் சொன்னார். மடானி அரசாங்கத்தின் கீழ் இந்திய வர்த்தகர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக் கொள்ளும் விதமாக இந்த ஐபாப் திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக டத்தோஸ்ரீ ரமணன் கூறினார்.
எல்லோருக்கும் வணக்கம். இன்று நம்மளுடைய எஸ்எம்இ காப்பில் ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சி. இது வந்து மாண்புமிகு டத்தோ ஸ்ரீ ஆர் ரமணன் அவர்களால் கொடுக்கப்பட்ட ஒரு நிகழ்ச்சி. இது வந்து ஏறக்குறைய நம்மளுடைய எஸ்எம்இ காப்லேருந்து பல வருஷமாக நம்ம இந்தியர்களுக்கு பல உதவிகளை கேட்டுக்கிட்டு கொண்டு இருக்க ஒரு ஒரு தன்மையில் இப்பொழுது டத்தோஸ்ரீ ரமணன் மூலியமாக ஏறக்குறைய பிரதமர் ரெண்டு ஏறக்குறைய ஒரு ஆறு மில்லியன் ரெண்டு நம்ம இந்திய வர்த்தகர்களுக்கு மெயின்லி இது ஒரு கிராண்ட்ஸ், இது மேட்சிங் கிராண்ட்ஸ்ன்னு சொல்ற மாதிரி ஒரு அறுபது ஆறு மில்லியன் கொடுத்துருக்காங்க. இதுல இருந்து ஏறக்குறைய ஒரு எழுபது பேர் என்று விண்ணப்பித்திருக்காங்க. தற்சயம் இன்றைய நிகழ்வுல ஏறக்குறைய ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் பதினைஞ்சு வெள்ளி என்று கொடுக்கப்பட்டது. ஏறக்குறைய ஒரு இருபது கம்பெனிகளுக்கு. மீதமுள்ள பணம் ஒரு நாலரை மில்லியன் என்று கூடி சீக்கிரம் இந்த வருஷம் இல்லாட்டி ஜனவரியில கொடுக்கப்படும். இதுல விண்ணப்பித்தவர்கள் அனைத்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு மில்லியனுக்கு வேண்டிய விண்ணப்பங்கள் இருந்தது. இருந்த பின்னும் ஆறு மில்லியன் தான் கொடுக்கப்பட்டது. இப்பொழுது நான் வந்து வைபி ரமணன்ட்ட பேச போறோம். பிரதமர்கிட்ட கேட்டிருக்கேன், அடுத்த தடவை அடுத்த வருஷம் இன்னும் சிறப்பாக செய்ய வேண்டும் என்று. ஏறக்குறைய இன்னொரு பத்து மில்லியன் வச்சு நம்ம இந்திய வர்த்தகர்களுக்கு இது இது உதவியாக இருக்கும், இலகுவாக இருக்கும் அவங்களோட தொழில் வளர்ச்சிக்கு. இதையொட்டி தான் நம்ம வைபி டத்தோ ஸ்ரீ ரமணன் பெண் பெண் என்ற ஒரு இது அதுல ஏறக்குறைய ஒரு ஐம்பது மில்லியன் கிட்டத்தட்ட இப்போ ஒரு முப்பது மில்லியன் கொடுக்கப்பட்டது. மீதி உள்ள ஒரு பணம் இருபது மில்லியன் என்று ஒரு இருபது ஒரு ஏறக்குறைய ஒரு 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 மாசம் இரண்டு மாசத்துல தீர்ந்துவிடும். அடுத்த வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு நூறு மில்லியன் என்று அமானா இக்தியார் மூலியமா அதுக்கு ஏற்பாடு செய்து கொண்டு இருக்காங்க. நிச்சயமாக இந்த இந்த தருணத்துல அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். இது கிட்டத்தட்ட ஒரு நூறு மில்லியன் சொல்ல போறோம். நம்ம இந்திய பெண்மணிகளுக்கு வளர்ச்சிக்கு ரொம்ப இலகுவாக இருக்கும். இதையும் நம்மளுடைய மடானி அரசாங்கத்தின் சார்பில் தான் இதை செய்து கொண்டிருக்காங்க. பிரதமர் அப்புறம் பேங்க் சிம்பான பேங்க் ரயாட்ல கேட்ட ஐ பிரீஃப் அதையும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மில்லியன் இப்போ அது ஒரு கிட்டத்தட்ட முடிகிற தருணத்தில் இருக்கும். இதையும் இன்னொரு இன்னொரு ஐம்பது மில்லியன் என்று செய்யறதுக்கு பிரதமர்கிட்ட பேசி கொண்டிருக்காங்க. அனைத்து இதெல்லாம் நம்ம எடுத்து பார்த்தோம்னு சொன்னா இது அம்மானா அமானா இக்தியாரும் சரி, தெக்குனும் சரி, தெக்குன்ல இப்போ முப்பது மில்லியன், அடுத்து இன்னொரு முப்பது மில்லியனு கேட்டிருக்காங்க, அது கொடுத்து விட்டாங்க. இந்த மாதிரி ஒரு காரியங்கள் நம்மளுடைய இந்திய வர்த்தகர்களுக்கு இலகுவாக இருக்கும் ஓரளவுக்கு. இது அனைத்து பிரச்சனைகளும் தீர்வு காணும் என்றால் நம்மளால சொல்ல முடியாது. இருந்த பின்னும் ஓரளவுக்கு நம்ம வந்து வேண்டியது அள்ளி கொடுக்காட்டியோட கிள்ளி கொடுக்கறதுக்கு ஒரு ஆயத்தமாகத்தான் இருக்காங்க. இதை நிச்சயமாக மைக்கி நின்று ஆதரிக்குது. நிச்சயமாக நாங்கள் வந்து தேவைப்பட்ட அத்தனை உதவிகளும் செய்து நம்ம வர்த்தகர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று எங்களுடைய ஆவா. நன்றி, வணக்கம்.
ஒரு சமீப காலத்துல ஒரு ரெண்டு மூணு மாதங்கள் முன்பதாக அறிவித்தார் திரு டத்தோஸ்ரீ ரமணன். இது வந்து முழுக்க முழுக்க இந்தியர்களுக்கு எஸ்எம்இ காப்ல வந்து ஒதுக்கீடு செய்திருக்கார்கள். இது மூலியமாக இன்று நம்மளுடைய வர்த்தக சங்கம், கோலாலம்பூர் சிலாங்கூர் இந்திய வர்த்தக சங்கம் வந்து ஒரு எஃபர்ட் எடுத்து ஒரு நல்ல ப்ரோக்ராம் வந்து நடத்தி கொண்டு இந்த அலோகேஷன் வந்து எப்படி முழுமையாக பயன்படுத்தி எப்படி அந்த அப்ளிகேஷன் ப்ரொசீஜர்லாம் செய்யணும்னு நாங்கள் வந்து ஒரு கருத்தரங்கம் இங்கே அரேஞ்ச் பண்ணியிருந்தோம் ஒரு இரண்டு மாதங்கள் முன்பதாக. அதுக்கு பிறகு நிறைய பேர் ஒரு நூறு பேர்கிட்ட வந்திருந்தாங்க. ஸோ அந்த கருத்தரங்கம் வந்து நிறைய பேர் இந்த கிராண்ட் பற்றி நிறைய விசாரித்து எப்படி விண்ணப்பங்கள் போட்டு வந்து இங்கே நல்லா பலன் அடைந்து அவங்க விண்ணப்பங்கள் போட்டு இன்றைக்கு ஏறக்குறைய இருபது பேர் வந்து அப்ளிகேஷன் வந்து அப்ரூவல் வாங்கி இன்னைக்கு ஒன் பாயிண்ட் சிக்ஸ் மில்லியன் வரைக்கும் வாங்கியிருக்காங்க.
பேர் அனுசியா ராமசாமி from Evernoble Sendirian Berhad, Subang ஜாயாலேருந்து வரோம். Today I'm one of the recipient of I B A P program, business accelerator program, specifically Indian community கம்யூனிட்டிக்கு issue பண்ணது. We have received funding, uh, grant uh, to upgrade and up uh, and transform our business. Um, I want to thank S M E Corp Malaysia for this opportunity and also the ministry, Corp Ministry, and specifically Dato Sri Ramanan வந்து இந்த இனிஷியேட்டிவை வந்து லான்ச் பண்ணதுக்கு வந்து it's a great initiative to change the community and transform the businesses as well. So நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, அங்கே to all the businesses out there, doesn't matter whether Indian business or any business, keep track of whatever program or initiatives that's coming out from the government. Look into their websites, uh, Instagram follow பண்ணுங்க, டிக்டாக்ல இருக்கு, எல்லா இடத்துலயும் இதை பப்ளிசைஸ் பண்றாங்க. ஆனா நம்ம வந்து ஒரு கொஞ்சம் எஃபர்ட் போட்டு அதுக்கு அப்ளை பண்ணணும். அதுதான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். நம்ம அது சொந்தமா வராதுல்ல.
என் பேர் வந்து வேல்முருகன். ஓகே, நான் வந்து சொக்கோஃபேக்கில் வந்து மார்க்கெட்டிங் மார்க்கெட்டிங் அண்ட் சேல்ஸ் மேனேஜராக இருக்கோம். ஓகே, இது வந்து எங்களுக்கு வந்து இந்த நாலாவது கிராண்ட் கிடச்சிருக்கு, நாலாவது தடவை கிராண்ட் கிடச்சிருக்கு. ஓகேங்களா? ஓகே, நாலாவது டூ தௌசண்ட் எயிட்டீனில் கிடச்சிச்சு, டுவெண்ட்டி டூவில் டுவெண்ட்டியில் கிடச்சிச்சு, லாஸ்ட் இயர் கிடச்சிச்சு, இது வந்து இந்த வருஷமாக கிடச்சிச்சு. கம்பெனி சார்பாக ரொம்ப நன்றி செலுத்துகிறோம். ஓகே, எஸ்எம்இ காப்க்கும் நம்ம மினிஸ்டருக்கும்.
என் பேர் கண்ணன் சின்னப்பன். நாங்கள் வந்து கசிடினா ஹார்ட்வே, அதாவது கசிடினா ஹார்ட்வேனா சிமெண்ட்டு, மண், கல், அதை பல பல விதமான வீடு கட்டுற சம்மந்தமான பொருட்கள் விற்கிறோம் வந்து. ஓகே, நாங்கள் வந்து எஸ்எம்இ காப் அந்த கிராண்ட் வந்து அப்ளை பண்ணோம். வேலையில் நான் வந்து S M E Corp S okay S M E காப்க்கும் Datuk Seri Datuk Seri Ramanan அவர்களுக்கும் இந்த வேலையில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதே வேளையில் நம்ம டத்தோஸ்ரீ அன்வாருக்கும் நன்றி சொல்லி கடமைப்பட்டிருக்கேன். வந்து நீங்கள் காசு திருப்பி கட்ட தேவையில்லை, அது ஒரு கிராண்டு, இது வந்து இலவசமாக கொடுக்குறாங்க. உங்களோட பிஸ்னஸை வந்து ஒரு நல்ல முறையில் அப்கிரேட் பண்ணி நல்ல வழியில் நடத்துகிற மாதிரி.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.